சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் காளையார்கோவில் மாணவியர் விடுதியிலிருந்து நான் அந்த விடுதியில் என் பொண்ணு படிக்கிறா. ஆனால் அந்த மணிமேகலைன்ற ஒரு அம்மா அவங்க பொண்ணு சூசையர் பட்டணத்தில் படிக்கிறாங்க. அந்த பொண்ணை இங்கே கொண்டு வந்து 2 மாதமாக விட்டுருக்காங்க. என் பொண்ணு 4 வருஷமாக படிக்கிறா. அவங்க பொண்ணு ஏதோ ஹாஸ்டலில் தேவையில்லாத வார்த்தைகளாக பேசுகிறாங்க, மதமாற்றம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதாக அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுத்துருக்காங்க. ஆனால் அது எதுவுமே உண்மை கிடையாது. என் பொண்ணு 4 வருஷமாக படிச்சுட்ருக்கா. இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே சொன்னது கிடையாது. சாப்பாடு அழுகுன காயை போடுறாங்க, அதை போடுறாங்க, இதை போடுறாங்கன்னு சொல்லியிருக்கா. அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி மதமாற்றம் பண்ணுறாங்க, பைபிளை வாசிக்க சொல்கிறாங்க, அதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்கன்னு அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. தகாத வார்த்தைகளால் பேசுகிறாங்க, பாலியல் வன்கொடுமை பண்ணுறாங்க அப்படின்லாம் அந்த பொண்ணு நிறைய சொல்லியிருக்கு. அவங்க அம்மா கிட்ட போய் அந்த பொண்ணு சொன்னதாக அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்படிலாம் எதுவும் இது வரைக்கும் என் பொண்ணு எந்த வார்த்தையும் சொன்னது கிடையாது. நம்மளே ஹாஸ்டலுக்கு பிள்ளைகளை பார்க்க போனாலும் நம்ம எந்த அளவுக்கு பார்த்துக்குறோமோ அதை விட நல்லா தான் அவங்க பார்த்துக்கிறாங்க. அதனால நம்ம அவங்க மேலே எந்த கம்ப்ளைண்ட்டுமே சொல்ல முடியாது. இந்த அம்மா தேவையில்லாமல் புகார் கொடுத்து அவங்க பிள்ளைகளோட மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்காங்க. எக்ஸாம் வருது, ரொம்ப எக்ஸாம் டைமத்தில் பிள்ளைய ரொம்ப கஷ்டப்படுதுங்க. இந்த மாதிரி பிரச்சனை எங்கள் ஹாஸ்டலில் சொல்கிறாங்க பண்ணுறாங்க அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுதுங்க. அதனால இந்த பிரச்சனையை மணிமேகலைன்ற அம்மாவை கைது செஞ்சு இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு சொல்லுமாறு நாங்கள் கேட்டுக்கிறோம். அவங்க காசு இருக்கிறதுனால அவங்க தனியாரில் படிக்க வைக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். நாங்கள்லாம் இல்லாத ஏழை மக்கள். நாங்கள் வந்து இந்த ஹாஸ்டலை நம்பி, கவர்மெண்ட் ஸ்கூலை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால அந்த அம்மாவை கைது பண்ணி உடனடியாக எங்களுக்கு ஒரு தீர்வு சொல்லுமாறு கேட்டுக்கிறோம். என் பேர் பிரியா.